எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியின் விலை அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டோட நான் பார்க்குற இந்த இடம் இருக்குது. வடக்கு பார்த்த மனையாக அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு அகலம் ஒரு இருபத்தாறு அடி இருக்குது. நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் இப்போ நான் பார்க்குற இந்த லேஅவுட் அமைச்சிருக்காங்க. இப்போ புதுசாக அமையுள்ள இந்த ரிங் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. ஃபைனலாக ஒரு சதுரடி ரேட்டு ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்டு பார்க்கலாம். அறநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு பேசி பார்க்கலாம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.